ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அடை தோசைக்கு ஊற வைக்க போகிறேங்க. பாருங்கள் என்ன அளவுகளில் ஊற வைக்கிறேன்னு. ஒரு ரெண்டு கிளாஸுங்க அரிசி, கால் கிளாஸ் சுண்டல், கால் கிளாஸ் துவரப்பருப்புங்க, கால் கிளாஸ் கொள்ளு பயிருங்க, கால் கிளாஸ் கோதுமைங்க. இன்றைக்கி இது மட்டும்தாங்க நான் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு ஒரு கருப்பு உளுந்து கால் கிளாஸ் போடணுங்க. இருங்க, கருப்பு உளுந்து கால் கிளாஸுங்க. இது இப்போ நான் ஊற வச்சுக்கிறேங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டுங்க, நைட்டு சுடுறதுக்குங்க. இப்போ மணி பன்னெண்டரை ஆகுதுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டுங்க.
இப்போ நாலு மணி ஆகுதுங்க. எல்லாமே ஊற வச்சதெல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. நான் நாலு மணிக்கு தான் இந்த மாவு அரைக்க போகிறேங்க. கருப்பு சுண்டல், அப்புறம் அரிசி, உளுந்து, கருப்பு உளுந்து, கோதுமை, துவரம்பருப்பு, கொள்ளு பருப்பு எல்லாம் ஊறிடுச்சுங்க. இப்போ மூணு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், வர மிளகாய், சீரகங்க, க ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரைங்க. முட்டி வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து முடக்கத்தான் கீரையும் இந்த பருப்பையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் கொ
இந்த பருப்பு கூட முடக்கத்தான் கீரையை போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் பொற பொறப்பாக தாங்க இருக்கணும். ரொம்ப நெகு நெகுன்னு அரைச்சிடாதீங்க, ரொம்ப தரு தருன்னு அரைச்சிடக்கூடாது. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிறேங்க. அப்புறம் இந்த சீரகம், பச்சை மிளகாய், வர மிளகாய், பூண்டெல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. அது தனியாக அரைச்சி இப்போ இது கூட சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. உப்பும் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலாசி இதில் ஊற்றிடலாங்க. தோசை ஊற்றுற பதத்துக்கு இருந்தால் போதும். அதை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இருந்தாவே ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதில் உப்பு மட்டும் போட்டுறாதீங்க. உப்பும்போது சுடும்போது இதில் இன்னும் கொஞ்சம் பொருள் போடணும். அதை நான் சுடும்போது சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் இதை கலக்கி விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நைட்டு நம்ம சுடும்போது இதில் பொருள் சேர்க்கணுங்க, அதை நான் சொல்கிறேங்க. இப்போ மணி நாலு தாங்க ஆகுது. இப்போ மணி எட்டு மணி ஆகுதுங்க. இது கூட அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டிருக்குறேங்க. தூள் உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டு வச்சிடலாங்க. இப்போ இந்த அடை தோசைக்கு வந்து நான் தேங்காய் சட்னி அரைக்க போகிறேங்க. இன்றைக்கி எப்படி அரைக்க போகிறேன்னா, தேங்காய் அரை மூடி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாயி, கொஞ்சம் நிலக்கடலை, அப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சம் புளி போட்டு உப்பு போட்டு அரைச்சிக்க போகிறேங்க. அடை தோசை ஊற்றியாச்சுங்க. இப்போ நல்லா வேகட்டுங்க. வெந்ததும் நல்லா திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. நாங்களும் சாப்பிட்டோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ப்ளீஸுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வாங்க, எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகே, பாய்ங்க.